ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் தமிழ் வருஷப்பிறப்பு என்றைக்கு வருது 2025ஆம் வருஷம், அப்புறம் என்னென்ன விரதம் வந்து எல்லோரும் இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த தமிழ் வருஷம் பிறப்பு வந்து ஏப்ரல் 14 சித்திரை 1 திங்கட்கிழமை அன்று வருது. இந்த வருஷத்துக்கு பேர் வந்து விஸ்வாவசு வருடம். இதுக்கு முன்னாடி உள்ள வருடம் பேர் குரோதி வருடம். குரோதி வருடம் போய் இப்போ விஸ்வாவசு வருடம் வருது. இந்த நாளில் மக்கள் வந்து காலையில் எப்போது மாதிரி ஏந்திரிச்சு குளித்து சாமியை வழிபட்டுட்டு கோயிலுக்கு போகிறவங்க போவாங்க. அதே மாதிரி சாயங்காலமும் கோயிலுக்கு போவாங்க. சாமிக்கு சமையல் படைப்பாங்க. இந்த நேரத்தை இந்த தமிழ் வருஷப்பிறத்தில் ராகுகாலம் யமகண்டம் பார்த்து காலையில் திங்கட்கிழமை வந்து 7:30லேருந்து 6 9 மணி முடிக்கும் வருது. யமகண்டம் 10:30 மணிலேருந்து 12 மணி முடிக்கும் வருது. இந்த இடைப்பட்ட இந்த நேரத்தை மட்டும் விட்டுட்டு மற்ற நேரத்தில் மதியானம் 12 மணிக்கு மேலே சாமிக்கு உணவு படைப்பாங்க. என்ன சாப்பாடுன்னு பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், தயிர் பச்சடி, மாங்காய் பச்சடி முக்கியமாக செய்வாங்க. தமிழ் வருஷ பிறப்புக்கு மாங்காய் பச்சடி செய்வாங்க. அதே மாதிரி மாங்காய் பச்சடி ரசத்தில் வந்து இந்த வேப்பம்பூவை போடுவாங்க. அது போடுறதுனால நம்மளோட கசப்பெல்லாம் போகிறதுக்காக போடுறாங்க. அப்படி ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த வேப்பம்பூ போடுறது தான் அந்த தமிழ் வருஷ பிறப்புக்கே ஸ்பெஷலு. அப்புறம் பார்த்திங்கன்னா அதே மாதிரி மாலையிலையும் கோயிலில் போய் சாமியை வழிபடுவாங்க. சாமியை வழிபட்டு ஸ்லோகம்லாம் சொல்லிவிட்டு அவங்கவுங்களுக்கு என்னென்ன குலதெய்வ கோயிலுக்கு போகிறவங்க குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க, இஷ்ட தெய்வத்தை கும்பிடுவாங்க. கோயிலுக்கு போய் ஸ்லோகம்லாம் சொல்லி சாமியை வழிபட்டு விளக்கேற்றிட்டு வருவாங்க. இதை மாதிரி தான் தமிழ் வருஷ பிறப்பு வருஷா வருஷம் கொண்டாடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava விஷனுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.